இந்த தூய் தூய்மை பணியாளர் தனியார் மயமாக்குனாங்க. இது சம்பந்தமா வந்து இது ஆறாவது நாளாக இந்த போராட்டம் நடக்குது. உங்களோட கோரிக்கை என்ன?
எங்களோட ஒரே கோரிக்கை மட்டும்தான், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு வேணும். ஏன்னா நாங்கள் கோர்ட்டில் எங்களுக்கு ஆறு மாதம் பணி பாதுகாப்பு கொடுத்தா அரசாணையே நம்ம கமிஷனர் ஐயா மதிக்கவே இல்லை. அதனால எந்த கேரண்டியோட இவங்க வந்து சொன்ன வாக்குறுதியை நாங்கள் கலைச்சிட்டு நாங்கள் போகிறது? ஏன்னா நேற்று ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, இன்றைக்கி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. எங்களை நடுத்தரில் இன்றைக்கி உட்கார வச்சிருக்கிறாங்க. திமுக அரசு ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு, நான் அது ஒன்று நிறைவேற்றலை. நான் பிரியாக்கா வந்து இது வரைக்கும் எங்களை பார்க்கவே இல்லை. அரசாணை எங்களுக்கு கோர்ட்ல இருந்து ஆறு மாதம் அரசாணை வந்து எங்கள் உழைப்போர் உரிமை இயக்கத்திலேருந்து நான் எங்கள் எஸ்கே தோழர் வாங்கி கொடுத்த அந்த அரசாணையை கூட கமிஷனர் மதிக்கலை. முப்பத்தொன்னாம் தேதி மதித்த கமிஷனர் ஒன்றாம் தேதி போகிறோம், வெளியே போங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்னாங்க. நாங்கள் சிஓ கேட்ட, ஏன் சார் நாங்கள் வெளியே போகணும், இவ்வளோ வருஷம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், பன்னெண்டு வருஷம் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வெளியே போகணும் என்ன சார் அர்த்தம்? ஏம்மா ஏன் முடிவு இல்லைம்மா, கமிஷனரோட முடிவு, போங்க எல்லாம் போய் கமிஷனர் போய் நியாயம் கேளுங்க. நாங்கள் ரெண்டு ஜோனு ஒன்றா சேர்ந்து கமிஷனர் வந்து பார்க்கலான்னு வந்தால் இது வரைக்கும் கமிஷனர் வந்து எங்களை பார்க்கல. பார்க்காத காத்திருப்பு போராட்டம் ஆறாவது நாளாக நாங்கள் பெண்கள் முக்கால்வாசி பெண்கள் உட்காந்து காத்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டோன்னா வீட்டை த தள்ளுறதே பெண்கள் மட்டும்தான். வீட்டோட கம்பு கணக்கு வழக்கு எல்லாம் பார்க்கறது தனித்தாயாக இருந்து ஒரு விடோ தாய் மட்டும்தான் பார்க்குறாங்க. அதனால நாங்கள் பெண்களாக சேர்ந்து நாங்களே ஒரு ரெண்டு ஜோனை ஒன்றா திரட்டி உழைப்போர் உரிமை இயக்கத்துக்கு சார்பாக நாங்கள் தோழர்களை ஒன்றா திரட்டி நாங்கள் இங்கே உட்காந்து காத்திருப்பு போராட்டம் பண்ணுறோம்.
இப்போ உங்களுக்கு தனியார் மையத்தில் வந்து சம்பளம் அதிகமாக இருந்ததுங்களா, இல்லை கவர்மெண்ட் சம்பளம் அதிகமாக இருந்ததுங்களா?
இது வந்து நாங்கள் செய்கிறது கவர்மெண்ட்டும் சொல்ல முடியாது. இது வந்து எப்படின்னா நாங்கள் வந்து நூறக வேலை வாய்ப்பு திட்டத்தில் தான் வந்தோம்.
ம்.
அந்த நூறக வேலை வாய்ப்பு திட்டத்தில் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒன்றுல எங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூறுரூபா தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களாக உழைப்போர் உரிமை இயக்கத்தை நாங்களாக தேடி போய் தோழர்கிட்ட சொல்லிடோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. எங்களோட இஷ்டப்படி சொல்கிற சம்பளம் பத்தலை, நீங்கள் தான் தோழர் எங்களுக்கு இது பண்ண சொல்ல. அப்புறம் அவங்க கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து சொத்த சம்பளம் கொடுக்குறாங்க, சரி ஊதியம் சரி உழைப்பு சரி ஊதியம் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணிட்டு இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் எங்களோட சம்பளம் உயர்ந்துச்சு. நம்ம எங்கள் தோழர் உரிமை உரிமை உழைப்போர் உரிமை இயக்கத்தோட தலைவர் பாரதி சார் தான் என்ன பண்ணாங்க, கேஸை கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை எங்கள் பக்கம் கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு பதினஞ்சு பதினோராயிரத்தி நானூறுரூபாவை தள்ளி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் கொண்டு வந்தாங்க, பதினெட்டாயிரம் கொண்டு வந்தாங்க, இருபத்தோராயிரத்தை கொண்டு வந்தாங்க. நான் அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் நாங்கள் இன்றைக்கி நாங்கள் போன மாதம் வரைக்கும் எங்கள் சம்பளம் இருக்குது. நான் நம்பிக்கையோடு இருந்தோம். முப்பத்தொன்னாந்தேதி கோர்ட்டில் ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்க பட்சத்தில் இந்த மாதிரி தனியார் கான்ட்ராக்ட் விடக்கூடாது, இவங்களுக்கு பணி பாதுகாப்பு வேணும்னு சொல்லி முப்பத்தொன்னாந்தேதி நான் அஞ்சு மணிக்கு கோர்ட்லேருந்து எங்களுக்கு பேப்பர் வருது. நீங்கள் போங்க, நாளைக்கு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேப்பரை பார்க்க கூட கமிஷனருக்கு டைம் இல்லை, சிஎங்களுக்கு டைம் இல்லை, அதிகாரிக்கு டைம் இல்லை. ஒரே வார்த்தை, எங்களை கேட்காதீங்க, நான் இது வந்து கமிஷனரோட கொள்கை முடிவுன்னாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்து அந்த பேப்பரை மதிக்காத கமிஷனரை நாங்கள் மதித்து உட்காந்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் பேப்பர் வரல.
உங்க ரெண்டு ஜோனல் ஆபீசர் என்ன சொல்றாங்க இது சம்பந்தமா? நீங்க தனியார் மயம் போகும்போது அந்த அதிகாரி தானே, ஒரு ஜோனல் ஆபீசர் மூலியமா தான் உங்களுக்கு எல்லாமே சலுகைகள் வரும், கரெக்டுங்களா? அது சம்பந்தமா ஜோனல் ஆபீசர் என்ன சொல்றாங்க? ஆர்டிசி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு கார்பரேஷன்ல, அந்த அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்க?
ஆமாம், எல்லாரும் அதிகாரிங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து எங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு கான்ட்ராக்டுக்கு போங்க போங்கன்னு ஒரு பேச்சுவார்த்தை கூட எங்கள் இடத்துல நடத்தியிருக்கிறாங்க. அந்த வீடியோ கூட உங்ககிட்ட இருக்கு, நான் இஷ்யூ பண்ணுறேன். ஒரு அதிகாரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏமா நல்ல சம்பளம் தானேம்மா, போயிடுங்கம்மா, உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் வரும், உங்களுக்கு லோனு வரும், உங்களுக்கு பிஏபிஎஸ்சி வரும், உங்கள் பசங்களுக்கு வந்து படிப்பு செலவுக்கு வரும்னு. இத்தனை வருஷம் இதெல்லாம் எங்கே வச்சுருந்தாங்க? நான் பன்னெண்டு வருஷமா இந்த பிஏபிஎஸ்சிலாம் அவங்க எங்கே வச்சிருந்தாங்க? இன்னைக்கு மட்டும் அதிகாரி பேச வராங்க. அன்னைக்கு வேலை வாங்கின அதிகாரி இன்னைக்கு ஆள் பிடிச்சி விட வராங்க. ராம்கி கான்ட்ராக்டுக்கு ஆள் பிடிச்சி வராங்க. அதுவரை ஒரு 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 பத்து நாளைக்குள்ளே போய் சேர்ந்தா மூணாயிரம் ரூபாய் போனஸ்ன்றாங்க. எங்களுக்கு இது வரைக்கும் போனஸ்னா என்னன்னு தெரியாது, எங்களுக்கு வருஷம் லீவுனா என்னன்னு தெரியாது, பொங்கல் தீபாவளினா என்னன்னு தெரியாது. ஏன்னு கேட்டேன்னா எங்கள் வேலைக்கு வேலை வேலைக்கு ஒரு எண்டு கார்டே கிடையாது. சொல்லுவாங்களே எங்களுக்கு எண்டே இல்லைன்னு. அந்த மாதிரி தான் ஒரு மினிஸ்டர் வருகைனா நாங்கள் தான் இருப்போம், ஒரு பிரதமர் வருகைனா நாங்கள் தான் இருப்போம், மினிஸ்டரோட வீட்டில் இறப்புனா நாங்கள் தான் இருப்போம், பிறந்த நாள்னா நாங்கள் தான் இருப்போம், கல்யாண நாள் நாங்கள் தான் இருப்போம். ஏன்னா எங்களுக்கு எண்டு கார்டே கிடையாது. ஆனால் இன்னைக்கு கமிஷனர் எங்களுக்கு நான் எண்டு கார்டு போட்டு மொத்த தமிழ்நாட்டோட இன்னைக்கு நிலைமை, இன்னைக்கு எங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் கண்டிப்பாக வரும்ன்றது நூறு சதவீதம் நான் சொல்கிறேன்.
தனியார் மயமாக என்னென்ன சலுகைகள்க்கா குறையுது கவர்மெண்ட்டுக்கு இதுக்கும்? இப்ப நீங்க நூறு நாள் வேலை திட்டத்தெல்லாம் வந்தீங்க, தனியார் மயமா இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் குறையுது?
சரி, எங்ககிட்ட இருந்து பதினோராயிரம் திருடுறாங்க.
ஆ
எங்ககிட்ட இருந்து பதினோராயிரம் திருடிட்டு நான் அவங்க கொடுக்குற சொத்த சம்பளத்தை வச்சு ப பதிமூணாயிரத்தை இஎஸ்சி ஃபீயை பிடிச்சிட்டா எங்க எங்களோட வாழ்வாதாரம் முன்னுக்கு போகணுமா பின்னுக்கு வரணுமா சொல்லுங்க.
ம்
அன்னைக்கு வந்து வா ஓட்டு வாக்குறுதி ஒரு வீட்டில் ரெண்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு அதே வீட்டில் ரெண்டு பசங்களாகி மொத்தம் நாலாக இருக்குது. அதாவது வாக்குறுதி ஓட்டு மட்டும் ஏறுது, எங்களை சம்பளம் மட்டும் இறங்குதா? பதினோராயிரம் நீங்கள் திருடி ஒரு ஆளுக்கு பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் தோழர்கள் இருக்காங்க. பன்னெண்டாயிரம் பதினோரு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் உங்க நீங்களே கணக்கு போட்டு நான் என்ன பேசணும்னு சொல்லிட்டு நீங்களே முடிவெடுங்க. எங்களோட பணத்தை திருடி ராம்கின்ற கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இரநூத்தி எழுபத்தாறு கோடிக்கு எங்களை வித்துட்டாங்க. நான் இவங்க பிரியா மேடம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பத்து ஜோன் விடும்போது குரல் கொடுக்கல, நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. நிஜமாங்க எங்களுக்கு அரசியல் தெரியாது, ஆனால் எங்கள் வீட்டில் அரிசி இல்லைன்னு தெரியும். நான் நாங்கள் அரசியல் பண்ண வேண்டிய அரசியல் சாணக்கியம் நாங்கள் கிடையாது. அரசியல் சாணக்கியலாக இருந்தால் ஏன் நாங்கள் ஆயிரத்தி இரநூறு பெண்கள் ரோட்டில் இன்றைக்கி நான் படுக்கணும்? நான் கழிப்பறை வசதி கூட இல்லாமல் நாங்கள் படுற அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும். நான் மாதத்தில் மூணு நாள் எவ்வளோ அவஸ்தைப்படும் எங்கள் பெண்கள் அதை கூட தாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இந்த வேலை இந்த வேலை எங்களுக்கு வேணும், எங்கள் உரிமை எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் எங்கள் பெண்கள் எவ்வளோ நீங்கள் கொடுமைப்படுத்தாலும் நாங்கள் தாங்குறோம் சொல்லி நெஞ்ச நிமிர்த்து தாங்குறாங்க.
இந்த வேலை வந்து எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும்ப்பா.
இது
யாருக்கும் கணவர் கிடையாதுயா. நிறைய பேர் விதவையாக இருக்காங்க. தனிமரமாக இருந்து இந்த வேலையை நோக்கி தான் எல்லாமே வாழ்ந்துன்னு வராங்க. இப்போ திடீர்னு இந்த வேலையை எத்தனை போய் இன்னொருத்தங்க கையில் கொடுத்தா எங்கள் நிலைமை என்ன ஆகுறது? நாங்கள் இதை நம்பி எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம். இதை இதை சொல் இதை நினச்சி பிள்ளைங்க கடன் இருக்குது, கல்யாண கடன் இருக்குது, வீட்டு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்கியா. வாடகை கொடுக்கணும். நாங்கள் தனி மரமாக இருந்து எங்களால் சமாளிக்க முடியல. அடுத்த மாதம் என்ன பண்ணுறதுன்னு நினச்சாலே பயமாக இருக்குது. இத்தனை நாள் இந்த வேலை இருக்கவும் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இதுவாகவும் இருந்தோம்.
முடிவுல குப்பையை பிரித்து எடுக்கிறீங்களா?
ஆமாம்,
அது பிரித்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்க்கு, இந்த கிளவுஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்?
எது மேலேயா கையாலேயே செய்வோம்யா, கையாலேயே செய்வோம்.
கொடுப்பாங்க. ஒரு அதிகாரியோ ஒரு கமிஷனரோ எங்களை அப்படியே பார்த்தா அந்த நேரம் பல பலன்னு இருப்போம்.
அந்த நேரம்
கை க்ளோஸு போட்டிருப்போம். அந்த கை க்ளோஸு ஒரு மணி நேரம் கூட எங்களுக்கு தாங்காது. ஏன்னா நாங்கள் வந்து பிரிக்கிற குப்பை ஈர குப்பை. ஈர குப்பையில் பொதுமக்கள் பிரித்து தரல, நாங்களே பிரிக்கிறதுனால ஒரு மணி நேரம் கூட தாங்காது. அதனால யாராச்சும் அதிகாரி வந்தால் பல பலன்னு இருப்போம். இல்லை எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துருவோம்.
கையெல்லாம் வெந்துடும் ஐயா, கையெல்லாம் வெந்து அப்படியே ரெட் ஆகிடும். நான் அதுனா பேம்பஸ் எடுப்போம், விஸ்பர் எடுப்போம். இந்த கொரோனா காலத்தில் இந்த குப்பை அள்ளும்போது ஒரு ஒரு புழுவும் அவ்வளோ பெருசாக இருக்கும். இதெல்லாம் சகிச்சுன்னு நாங்கள் செய்வோம் ஐயா.
இதனால என்னென்ன நோய்கள்லாம் இவங்க சந்திச்சிருக்காங்க உங்க பெண்கள் எல்லாரும், ஆண்கள் உட்பட இதனால என்னென்ன நோய்கள் சந்திச்சிருக்காங்க?
நான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கின் அலர்ஜி வரும்.
ம்
ஸ்கின் அலர்ஜி ஃபர்ஸ்ட் மூஞ்செல்லாம் வெள்ளைப்படும், வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளை.
ம்
அது என்ன சொல்லுவாங்க, வெண்குஷ்டம் சொல்லுவாங்க பார்த்தியா, அதோட அறிகுறியாக ஃபர்ஸ்ட் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு அப்புறம் இந்த சைனஸ் ப்ராப்ளம் வரும், அலர்ஜி, அதாவது உள்ள அலர்ஜி, தும்புனா இருமுனா, அப்புறம் அப்புறம் இந்த தொண்டை ஃபுல்லாக வந்து அப்படியே ட்ரை ஆகிடும், சிகப்பாயிடும்.
ம் ம் ம்
சிகப்பாயிடும், கண்ணெல்லாம் அப்படியே கொஞ்சம் இருட்டாயும், காய்ச்சல் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
நான் நாங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம்.
இது சம்பந்தமா அரசாங்க டாக்டர்கள் ஏதாவது பார்த்து அந்த டைம் உங்களுக்கு ஏதாவது ரெஸ்கியூ கொடுத்துருக்காங்களா?
இல்லை இல்லை மு க ஸ்டாலின் ஐயா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஆயிரம் ரூபாய் செக்கிங்கில் போனார். ஆயிரம் ரூபாய் செக்கிங்கில் எங்களை அனுப்பி விட்டாரு. ஆனால் அதுலேயும் ஒரு லாபம் இருக்குன்னு அனுப்பி விட்டாரு. ஜிஹெச்சியில் ஒரு ஆளுக்கு ஃபுல் பாடி செக்கப் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு.
இப்போ உங்களோட மாநகராட்சி வந்து பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக வந்து ஒரு ஒரு வீடை வந்து எடுக்க சொன்னாங்க, கரெக்டுங்களா?
ம்
இதை வந்து எந்தெந்த ஜோன்ல ஃபாலோ பண்றாங்க மக்கள், யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணல, அதனால நீங்க என்னென்ன கஷ்டம் அனுபவிக்கிறீங்க பிரிக்கும் போது?
நாங்கள் வந்து எந்த எந்த ஜோன் அந்த ஜோனில் ரெண்டு ஜோனு பயோகேஸ்ன்னு ஒன்று உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நான் சாதம் சாதம் காய்கறி குப்பை, டீ தூள், ஜூஸ் குப்பை, நான் அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து அது ஒரு நாளைக்கு மூணு டன்னு மூன்றரை டன்னு அது பயோகேஸுக்குன்னு தனியாக ப்ரைவேட்டுக்கு இவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு டெய்லி போயிட்டு இருக்குது. பிளாஸ்டிக் பாட்டில், அட்டை பாக்ஸு, நான் பால் பேக்கெட்டு கவரு, அதெல்லாம் வந்து தனியாக இது பண்ணுவோம். துணி, செருப்பு, பேக், அது ரீசைக்கிள்ஸ் பண்ணுற பெட்டு, அது ரீசைக்கிள்ஸ் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அப்புறம் இந்த மரம் கட் பண்ணுவாங்க, அந்த கேபேஜோட அந்த இதோட வேஸ்டேஜ் வந்து மரம் அரைக்கிறது கொண்டு போகிறாங்க. எந்த ஜோனு பண்ண தூய்மை பணியாளர்கள் எல்லா வேலையும் நாங்கள் சேர்ந்து மொத்தமாக தான் நாங்கள் பார்க்குறோம். இவங்க பார்க்கல அவங்க பார்க்கல இந்த ஜோனு செய்யலைன்னு அது யாராலையும் சொன்னதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் பயோகேஸுக்கு வந்து ஒரு ஒரு கிலோக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் சென்னை மாநகராட்சிக்கு ப்ரைவேட் கம்பெனி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. அதனால நாங்கள் பிரித்து கொடுக்கல நாங்கள் சொல்ல மாட்டோம். இதில் என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா, ஆண் தோழர்கள் பெண் தோழர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதவிடாய் ஓட துணியும் அந்த பேம்பஸ்ஸு அது நாங்கள் எடுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக தொப்பை ஈரமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் வந்து ஆண் தோழர்கள் மூஞ்ச சுளிப்பாங்க, ஸ்மெல் அடிக்கும். பெண் தோழர்கள் சகிச்சுப்பாங்கன்னு விடுங்க, ஆண் தோழர்கள் கொஞ்சம் மூஞ்ச சுழி அந்த அந்த டைமில் ஒரு அண்ணன் தம்பியாக பார்க்கறத விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டத்தையும் நாங்கள் அனுபவிச்சு தானே சார் உட்காந்துருக்கிறோம். அது எதுக்காக சார்? எங்களோட வாழ்வாதாரம் எங்களுக்கு திருப்பி கொடுங்க, எங்கள் உரிமையை நீங்கள் பறிக்காதீங்கன்னு தாங்க சார் திருப்பி உட்காந்துருக்குறோம். மீறி மீறி இவங்க இன்னைக்கு ஆறாவது நாள் பேச்சுவார்த்தைக்கு தோழர்கள் அனு அனுப்பியிருக்காங்க. பத்து தோழர்கள் ஜேபிஎம் தோழர் உள்ளே போயிருக்காங்க. நான் டைம் ஒன்பதரை மணிக்கு போனாங்க. என்ன நிலவரம்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் காத்திருப்பு போராட்டம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இந்த அழுகின விலகி விலங்கினங்கள்லாம் இருக்கிறீங்களாக்கா? இந்த நாய் இறந்தது, பூனை இறந்தது, அந்த டைம்ல ரெஸ்கியூ பண்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது கொடுக்குறாங்களா?
ஆமாம் சார். ஆமாம். ஆ ம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை.
அதாவது ஏன்னா அது வந்து- அது எடுக்கும் போது உங்களுக்கு ஏதாவது பாக்டீரியா ஏதாவது ஃபார்ம் ஆகலாம் ஆக்சுவலா கையில.
ஆமாம்,
ஏன்னா மழை டைம்ல வந்து இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி அஹ், ஒரு மாதிரி இருக்கும்.
உப்பிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு கோணி எடுப்போம்.
ஆ.
கோணி எடுத்து உள்ளே போட்டு நல்லா கட்டி தூக்கி போட்டுருவோம்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, புதைக்கிறதுக்கு வசதியாக இருந்தால் புதைச்சி விட்ருவோம். இந்த கூவம் சைட்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலஞ்சு சேர்ந்துச்சுன்னா நம்ம தோழர்களை புதைச்சி விட்ருவாங்க.
ம். ம். ஆ. ம்.